ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் திருநாமங்கள் பதினெட்டாம் பாசுரம். ஆண்டாள் கோஷ்டியினர் உம்பர்கோமானான எம்பெருமானை பதினேழாம் பாசுரத்திலே எழுப்பிவிட்டு அதற்கு பிறகு செல்வனாகிற பலதேவனையும் எழுப்பிவிட்டு அடுத்தது நப்பின்னை பிராட்டியை எழுப்பக்கூடிய பிரகரணத்தை பதினெட்டாம் பாசுரத்திலே பாடுகிறாள் ஆண்டாள். இப்பாசுரத்திலே இவள் பாடக்கூடிய திருநாமம் என்ன என்று பார்த்தால் ரொம்பவும் சுவாரஸ்யமான ஒரு பேர், ஆண்டாளே சூட்டக்கூடிய ஒரு பேர், பந்தார் விரலி மைத்துனன் என்பது. நப்பின்னையை பந்தார் விரலி என்று அழைத்து அந்த பந்தார் விரலியினுடைய கணவன் பந்தார் விரலி மைத்துனன் என்று எம்பெருமானை அழைக்கிறாள் இந்த பாசுரத்திலே. இது எந்த காரணத்தினால் இப்படி செய்கிறாள் என்பதை பார்க்க வேண்டும். நப்பின்னையை எழுப்ப போகும் பொழுது முதலில் அவளுக்கு பிடித்தா மாதிரி எழுப்ப ஆரம்பித்தார்கள் ஆண்டார் கோஷ்டியினர். நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் என்று அழைத்தார்களாம். அப்படித்தான் அவளுக்கு தன்னைத்தானே அறிமுகப்படுத்திக்க பிடிக்குமாம். தசரதஸ்ய ஸ்னுஷா என்று சீதாதேவி சொன்னாள். அதே ரீதியிலே நந்தகோபாலன் மருமகள் என்று அழைத்தார்கள் பெண்கள். அதற்கு நப்பின்னை பதிலளிக்கவில்லை. அதற்கு பிறகு அவளை கந்தம் கமழும் குழலி என்று அவளுடைய அழகையிட்டு அழைத்தார்கள். அதற்கும் பதில் இல்லை. உடனே பெண்கள் உள்ளே எட்டி பார்க்கையிலே நப்பின்னை தேவி கையிலே பந்தை வைத்துக் கொண்டு சேவை சாதித்தாளாம். இதை பார்த்தவுடன் பெண்களுக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம் புலப்பட்டது. இந்த பந்து எப்படி நப்பின்னை கைக்கு வந்து சேர்ந்தது? எம்பெருமானுக்கும் நப்பின்னைக்கும் ஒரு விளையாட்டு நடக்க இந்த பந்தை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டிருந்தார்களாம். விளையாட்டினுடைய கடைசியில் யார் கையில் பந்திருக்கிறதோ அவரே விளையாட்டின் வெற்றியாளர் என்று இவர்களுக்குள் ஒப்பந்தம். இப்பொழுது பந்து நப்பின்னை கையில். இதற்கு என்ன பொருள் என்று கேட்டால், இந்த பந்து என்பது சம்சாரத்தை குறிக்கும். சம்சாரிகள் எம்பெருமானிடத்தில் போய் சேர்ந்தார்களானால் அவர்களுக்கு செய்த பாப்பங்களுக்கு தண்டனையும் புண்ணியங்களுக்கு நல்லதும் கிடைக்கலாம். ஆனால் பிராட்டியினுடைய கையில் வந்து சேர்ந்தால் பாப்பங்களுக்கு தண்டனை அளிப்பது அவளுக்கு ஸ்வபாவம் அல்ல, மன்னித்தருள்வள் அவள். அது போராதுன்னு எம்பெருமானிடத்தில் புருஷகாரம் செய்து அவனுடைய அனுகிரகத்தையும் வாங்கி தருவாளாம். இப்பொழுது இந்த நப்பின்னை பந்தார் விரலியாக மாறிவிட்டாள். நமக்கெல்லாம் புருஷகாரத்துவம் என்பது நிச்சயம் கிடைக்கப் போகிறது என்று உணர்ந்தாள் ஆண்டாள். புருஷகாரத்துவம் கிடைத்தால் இந்த பந்தார் விரலியினுடைய கணவன் பந்தார் விரலின் மைத்துனன் நமக்கெல்லாம் அனுகிரகம் செய்தே ஆக வேண்டுமே என்று மிகவும் சந்தோஷமாக கொண்டாடி பந்தார் விரலி மைத்துனன் என்று பாடினாள்.
இந்த நப்பின்னையானவள் புருஷகார பூத்தையாக ஆக முடியுமோ? நிச்சயம் முடியும். இது அறிந்திருக்கிறாள் ஆண்டாள். எப்படி தெரியும் அவளுக்கு அப்படின்னு கேட்டா, பெரியாழ்வார் அவளுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாள். என்னை என்ன பாடுகிறார் பெரியாழ்வார்? பின்னை மணாளனை பேரில் கிடந்தானை முன்னையமரர் முதல் தனி வித்தினை என்னையும் எங்கள் குடிமுழுதாட்கொண்ட மன்னனை வந்து குழல்வாராயக்காக்காய் மாதவன் தன் குழல்வாராயக்காக்காய் என்று பாடுகிறார். இந்த பின்னை மனா மணாளன்தான் மாதவன் அப்படின்னு சொல்லிவிட்டார். பின்னை நப்பின்னை அவளுடைய மணாளன், அதாவது பந்தார் விரலி மைத்துனன் என்பவனே மாதவன், லக்ஷ்மிபதி. லக்ஷ்மி தேவிதான் புருஷகார பூத்தை என்பது சாஸ்திரங்கள் எல்லாமே சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆகையால் இந்த நப்பின்னை தேவி நமக்கெல்லாம் புருஷகார பூத்தையாக ஆவாள். அவளுடைய புருஷகாரத்துவத்தோட சம்பந்தப்பட்ட எம்பெருமானின் திருநாமத்தை இந்த பாசுரத்திலே பாடலாம் என்று கருதி இந்த பதினெட்டாம் பாசுரத்திலே பந்தார் விரலி மைத்துனன் என்று எம்பெருமானை அழைக்கிறாள் ஆண்டாள்.